கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் எமக்கு ஏவுதலாய் தேவன் தந்த வேத வசனம் என்னவென்றால், Isaiah 57:1 வசனம். நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வருவதற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை என்ற வேத வசனம். அநேக நேரங்களில் நீதிமான் மடிந்து போகிறதை ஒருவரும் நம் மனதில் வைத்து கொள்வதில்லை. எதற்காக நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார் என்பதை கர்த்தர் நீதிமான்களுடைய செயல்பாட்டுகளை உன்னித்து கவனித்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் எப்படியாய் வாழ்கிறார்கள் என்பதை, அவர்கள் முடிவு நன்மையாய் இருக்க வேண்டும், கர்த்தருடைய பார்வைக்கு அது அருமையாய் இருக்க வேண்டும். அதற்காகவே இந்த பூமியில் பிறந்த யாவரும் மரணத்தை ருசித்து நீதியின் வாயிலாக பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க வேண்டும் என்பது தேவன் நமக்கு அருளிய மகத்துவமான ஒரு இரட்சிப்பை தந்திருக்கிறார். அப்போ மரணத்தின் வாயிலாக தான் நாம் பரலோகம் போக வேண்டும். ஆனால் நாம் யாராக இருந்து போகிறோம் அதுதான் முக்கியம். நீதிமான்கள் மடிந்து போகிறதை ஒருவன் எண்ணித்து தன் மனதில் எண்ணி பார்த்தானானால் அவன் அதை தன் வாழ்க்கைக்கு அது முதல் படியாக நாம் அதை சீர்படுத்த முடியும். நம் வாழ்க்கையிலே ஒரு சீர்தூக்கி பார்த்து எந்த இடத்தில் நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை நீதியாய் இருக்கிறதா அல்லது அநீதியாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனாலும் ஏன் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்று பார்த்தோமானால், தீங்கு வருவதற்குள்ளாக நீதிமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். அப்போ தீங்கு நாட்கள் வரப்போகிறது, இப்போ இதுவரைக்கும் வரலையா அப்படி என்று பார்த்தோமானால், இதுவரையிலும் வந்ததை காட்டிலும் கடைசி காலத்திலே மிகுதியான உபத்திரங்களும் அந்த 7 வருட அரசாட்சியிலே அந்த சத்துருகளோடு மரணத்தை நீ வேண்டினாலும் பெற்றுக்கொள்ள முடியாத அளவு துன்புறுத்தப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அந்த கொடுமையான அந்த ஆட்சிக்கு முன்பாக அந்த சத்துருகள், அந்த பிசாசானவன் இந்த உலகை ஆளப்போகிற அந்த 7 வருடங்களுக்கு முன்பாக கர்த்தருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறோமானால் பாக்கியவான்கள். ஏன் நல்லவர்கள் சீக்கிரமாய் மரித்து போகிறார்கள் அப்படி என்று பார்த்தோமானால், அவர்கள் ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவரை தேவன் அழைத்து கொள்ளுகிறார். போதும். மோசே இந்த ஜனங்களை இஸ்ரேலிருந்து அழைத்து வருவதற்காகவே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். முட்செடிகளின் வாயிலாக தன்னை வெளிப்படுத்தினவர். எரிகிற அக்னியினால் அவரை தன்னை உறுதிப்படுத்தினார். அப்படியாக அவர்களை அழைத்து கொண்டு போனார். ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவனாகிய கர்த்தர் மோசே இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படியாக அவரை தெரிந்து கொண்டார். அவரை கொண்டு பல காரியங்களை, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இந்த வனாந்தரத்தில் ஜனங்களையும் வழிநடத்தி, ஆனால் இந்த ஜனங்கள் அவரை துன்புறுத்துகிறதை பார்த்தார்கள். இந்த இஸ்ரேல் ஜனங்களை கானா தேசத்திற்கு கொண்டு வருவதற்காகவே தான் மோசே அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் பாருங்கள், இந்த ஜனங்கள் அவனை நெருக்கி நெருக்கி துன்புறுத்துவதையும் இந்த ஜனங்களுக்காக பரிதரித்து தேவனிடத்திலே போராடுகிறதையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்போ 10 முறை அவர்கள் பரீட்சை பார்த்தார்கள், அவர்களை அழித்து போட வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானம் வைக்கிறார். அப்பொழுது கூட மோசேயிடம் சொல்கிறார், இவர்களை அழித்து நான் உன்னை மேன்மையாய் உயர்த்துவேன், உன்னை ஒரு பெரிய சேனையாக மாற்றுவேன் என்று அழைக்கும் பொழுது கூட மோசே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் மரித்தார்கள், ஆனால் எகிப்திலே சாட்சி இல்லாமல் போய்விடுமே. இஸ்ரேலின் தேவன் அழைத்து கொண்டு வந்து கொள்வதற்கா, இந்த மக்களை அழித்து போடுவதற்கா, அவர்களை வைத்து என்னுடைய நாமத்தை ஜீவ புத்தகத்தை கிறுக்கி போடும் என்று சொல்லி போராடின மோசே. அப்போ ஏன் மோசே கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கவில்லை? ஏன் அவர் அங்கே போகவில்லை என்றால் அவருடைய ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமாயிற்று. ஏனென்றால் அவர் இருக்க இருக்க இந்த ஜனங்கள் நெருக்குகிறார்கள். கர்த்தரோ கோலை நீட்டி பேச சொன்னார் மலையிலே தண்ணீர் வருவதற்காக. ஆனால் இந்த ஜனங்கள் நெருக்கின நெருக்கத்திலே மோசேயை 2 முறை கோலை எடுத்து அடித்து விட்டார். அடிக்காட்ட கூட அவர் வார்த்தை கோலை நீட்டி சொன்னாலே அந்த தண்ணீர் வந்திருக்கும். ஆனால் இந்த ஜனங்களுடைய உபத்திரத்தின் நிமித்தமாய், நெருக்கத்தின் நிமித்தமாய் இந்த கோலை எடுத்து அடித்ததுனால தண்ணீர் வந்தது. ஆனால் அது கர்த்தருடைய பார்வைக்கு கீழ்ப்படியாமல் போனதாய் காணப்பட்டது. அப்போ அது தண்டனையினால தான் மோசே அந்த கானாக்குள் போகவில்லையோ என்று எண்ணி பார்த்தோமானால் இல்லை. அதற்கு பிறகும் இந்த ஜனங்கள் அவனை போட்டு துன்புறுத்துகிறதை பார்த்து உன் ஓட்டம் போதும் என்று சொல்லி தான் அவனை மலை உச்சியிலிருந்து கானானை காண வைத்து பரம கானானாகிய பரலோகத்திற்கு அழைத்து கொண்டு போகும்படியாக அவரை அங்கே இந்த மலையிலேயே தன்னுடைய ஆயுசை முடிக்கும்படி 120 வயதில் அவன் நித்திரையை அடைந்தார். அவருடைய சரீரத்தை கூட பிசாசானவன் எடுத்துக்கொள்வதற்கு வகை தேடுகிறான். பாருங்க, மோசேயின் சரீரம், தேவன் முகமுகமாய் பேசின மோசே, மோசேயை வழி நடத்தின தேவன். அப்போ மோசே எவ்வளோ பிரியமாய் அந்த கர்த்தரிடத்தில் இருந்திருப்பார். கர்த்தர் எவ்வளோ நேசித்திருப்பார் மோசேயை. அப்படிப்பட்ட அந்த மோசேயின் சரீரத்தை எடுத்துக்கொள்வதற்கு பிசாசன் போராடும் பொழுது மிகேல் தூதர் வந்து என் தேவனுனை கடிந்து கொள்வாராக என்று சொல்லி அந்த பிசாசை அந்த இடத்திலிருந்து ஓட வைத்து கர்த்தரே மோசேயின் சரீரத்தை அடக்கம் பண்ணினார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ எவ்வளோ பிரியமாக இருந்தால் அவருடைய சரீரத்தை அடக்கம் பண்ணியிருப்பார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், இல்லையா? அதோடு முடியவில்லை, அதோடு முடியவில்லை. அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஓடின ஓட்டம், அவர் கர்த்தருக்கு என்று இருந்த நாட்களை கர்த்தர் எண்ணி பார்த்தார். போதும், இந்த ஜனங்களோடு நீ பட்ட பாடுகள் போதும், நீ என்னோடு வா. நீதிமானாயிருந்தான்.
கர்த்தருடைய தீர்க்கதரிசியாய் காணப்பட்டார். அதுதான் அப்போது அது அவருடைய நித்திரை, அந்த மரணம் கர்த்தருக்கு அருமையாக இருந்தது. உபத்திரப்படுகிறதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். ஒருவனை அந்த திராணிக்கு மேலே சோதிக்கவும் மாட்டார். நீ மடிந்து போவதனால் அல்ல, நாம் இங்கே மரித்தால் அவரிடத்தில் எழுந்து இருப்போங்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள் உண்டாகியிருக்க வேண்டும். அதனால் நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் என் பிள்ளை எழாதபடி, தன்னுடைய ஜீவ கிரீடத்தை இழந்து போகாதபடி தன் ஓட்டத்திலே உறுதியாயிருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை நேரான பாதையில் நடத்தி கொண்டிருக்கிறார். நேர்மையாக நடத்தி சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாற வேண்டும் என்பதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் ஒருவேளை இவர் நல்ல ஊழியம் பண்ணார், மரித்துட்டார் என்றால் அவருடைய ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமாயிற்று, போதும். அவருக்கு பின்பாக மற்றவர்களை கொண்டு கர்த்தர் பயன்படுத்துவார். மோசேக்கு பின்பாக யோசுவாவை கொண்டு பயன்படுத்தினது போல மற்றவர்களை கொண்டு பயன்படுத்துவார். ஆனால் நம்முடைய ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற காரியம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோமானால் நாம் செய்வதெல்லாம் வாக்கியம். அவர் செவ்வையான வழியில் நம்மை நடத்துவதற்கு ஒரே காரணம்தான். அப்படி செவ்வையான வழியில் நடந்தால்தான் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இருக்க முடியும். இங்கே நாம் இந்த மண்ணுக்கு இந்த சரீரம் போன பிற்பாடு இந்த ஆத்மா அவரிடத்தில் இளைப்பாற வேண்டும். அது இந்த ரகசியம் எல்லாரும் அறிந்திருக்கிறார்களா என்று பார்த்தோமானால் இல்லை. எவ்வளோ ஜனங்கள் இன்னும் அறியாமல் இருக்கிறார்கள். வேதத்தை அறிந்த, வேதத்தை வாசிக்கிற, வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகள் நீங்களும் நானும் தான் அதை அறிந்திருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து இந்த ஆத்மா வந்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இது திரும்பி செல்லும் என்றும் அறிந்திருக்கிறோம். எங்கே செல்ல போகிறது என்பது நாம் இங்கே வாழுகிற இந்த வாழ்க்கை தான் அதுக்கு அத்தாட்சியாக இருக்கிறது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். உறுதியாய் பற்றி கொள்வது, எது நடந்தாலும் சரி, அந்த நீதியின் கிரீடத்தை நான் பற்றி கொள்வேன் என்ற உறுதியான நோக்கம் நமக்குள் இருக்க வேண்டும். போராட்டம் உண்டு.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று பவுல் சொன்னது போல அந்த நீதியின் கிரீடம் எனக்காக காத்து கொண்டிருக்கிறது. எஸ், நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் கர்த்தர் நமக்காக அந்த நீதியின் கிரீடத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது நாம் ஓட்டத்தை முடிக்கிறோமோ அப்பொழுது அந்த கிரீடத்துக்கு உரியவர்களாய் நாம் மாறுகிறோம். அதுதான் ஒரு மாற்றம். பூமிக்கு ஒரு ரூபம் உண்டு, வானத்துக்கு ஒரு ரூபம் உண்டு. இங்கே விதைக்கப்படுகிறோம், அங்கே எழுந்திருக்கிறோம். இங்கே பலவீனமாய் விதைக்கப்படுகிற நாம் அங்கே பலவானாய் எழுந்து நிற்கிறோம். இங்கே குறைவுள்ளவனாய் விதைக்கப்படுகிற நாம் அங்கே நிறைவுள்ளவனாய் எழுந்திருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வதே நாம் இலக்காயிருக்க வேண்டும். நம் நோக்கமெல்லாம் அதை குறித்தே இருக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்னேன். இயேசுவை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் நடந்தால் தான் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். அந்த சத்தியத்தை நாம் அறிந்தால் தான் நாம் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நித்திய ஜீவ காலம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த கொடூரமான அந்த தீங்கு நாட்களுக்கு முன்பாக நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். மறுரூபமாவதற்கு தகுதியான ஒரு பாத்திரமாய் நாம் மாற வேண்டும். அதற்காகவே இயேசு கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த விதத்திலும் அதை நாம் இழந்து போகக்கூடாது என்பதற்காகவே நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். எனவே நம்முடைய ஓட்டம் எப்படியா இருக்க வேண்டும்? நாம் நீதியின் பாதையில் நடக்கிறோமா? நீதியை காத்திருக்கிறோமா? அந்த நீதியின் நிலைத்து இருக்கிறோமா என்பதை அனுதினமும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்படி நாம் பார்த்தோமானால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் காணப்படுவோம். அப்படி நாம் பிரியமானவர்களாய் நாம் காணப்பட்டோமானால் காத்து கொண்டிருக்கிறது நீதியின் கிரீடம். அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும், தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை. எனவே நேர்மையாக நடக்கும் பொழுது சமாதானத்துக்குள் பிரவேசிப்போம், படுக்கையிலே இளைப்பாறுவோம். அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் என்பதை என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துவாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை நீதிமானாக்கி எங்களை சிந்திக்க வைக்கிறீர். சிந்திக்க வைத்து எங்களை புத்தி உள்ளவர்களாகவும் நீதிமான்களாகவும் மாற்றி நீர் எங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறீர். அதற்காக சோத்திரம். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ நெருக்கங்கள், நீதியின் பாதையில் நடப்பதற்கு எத்தனையோ போராட்டங்கள் அப்பா. ஆயினும் பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்துவாராக. எந்த சூழ்நிலையிலும் நீதியின் கிரீடத்தை இழந்து போகாதபடிக்கு அதை காத்து கொள்கிற ஒரு அனுபவத்தை தாரும். அதில் அப்பா நாங்கள் ஓடுகிற ஓட்டத்தில் இடறாதபடி எங்களை பாதுகாப்பீராக. உம்முடைய சமாதானத்துக்குள் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்யும் என்று நான் ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருந்தாலும் சரி, வியாதிகள் இருந்தாலும் சரி, அப்பா உலக பிரகாரமான குறைபாடுகளோ சரீரத்திலே இருக்கிற குறைபாடுகளோ எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி போடும்படியாய், எந்த இருளும் அவர்களை தொடாதபடிக்கு கர்த்தர் தாமே விடுதலை செய்வேராக. பலவிதமான வியாதிகள், சிறு பிள்ளையிலிருந்து முதியோர் வரைக்கும் போராட்டம், அப்பா வாழ்வதா சாவதா என்று போராடி கொண்டிருக்கிற ஆத்மாக்களை கர்த்தர் தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களை நீதிமான்களாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். தீங்கு நாட்களுக்கு உள்ளாக அப்பா எங்களை எடுத்துக்கொள்ள நீர் வல்லவர். அதுவரையிலும் எங்களை புடமிட்டு சீர்படுத்தி சரிப்படுத்தி நீதியின் பாதையை விட்டு விலகாதபடி செய்வீராக. உம்முடைய வல்லமை எங்களை மூடி மறைக்கட்டும். எங்களை உம்முடைய சித்தத்தின்படி உருவாக்கி வழி நடத்தும். சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அறிவித்து ஜெபித்து கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.